இப்போ உங்களுக்கு பின்னாடி இருக்குல்ல ஒரு நெல் வயல், இது வந்து என்ன வயலுங்க?
ஆமாம் சார், இது வந்து சீரக சம்பா சார்.
சீரக சம்பாவா?
சீரக சம்பா.
சீரக சம்பான்றதெல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி கேள்விப்பட்ட பேராக இருக்குது. இப்போ புதுசாக மறுபடியும் வந்திருக்குல்ல, இது இதனுடைய தனித்தன்மை என்ன சீரக சம்பாவில்?
ஆ சீரக சம்பாவில் வந்து இதனுடைய அரிசி கேட்குறீங்களா இல்லை விவசாயத்தை கேட்குறீங்க?
விவசாயம், அரிசி எல்லாமே.
சார் நான் வந்து கேள்வி, நானும் வந்து இப்போ புதுசாக தான் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னே சீரக சம்பா பண்ணதில்லை.
ம்
இது எப்படி வருமோ நம்ம கிளைமேட்டுக்கு தான் போட்டிருக்கேன்.
ம் ம்
நல்லா வந்திருக்கு. இதனுடைய அரிசியினுடைய தன்மை வந்து சீரக சம்பானாவே உடம்பு வந்து சீராக்கிறது, அதுக்கு தான் சீரக சம்பான்னு பேர்.
ம் ஓ,
உடம்புல வந்து எல்லாமே வெளியேற்றி சீராக்கிறோம் இந்த அரிசியை சாப்பிடும்போது.
சரி சரி. ம் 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 ம்
அரிசி வந்து ரொம்ப சன்னமாக இருக்குது சார். இது சாப்பாட்டும் சரி பிராணிக்கும் சரி, இதுதான்.
ம்
இது வந்து ஒரிஜினல் வந்து நாட்டு சீரக சம்பா. இதுலேயே வந்து சீரக சம்பா கிராஸ் வேறு அங்கே பண்ணியிருக்காங்க.
ம் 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 குட்டைப்பயிறு மூணு அடிக்கு கீழே தான் வரும் அது.
அது வந்து இவ்வளோ தான் வரும், இவ்வளோ தான் வரும். அதுவும் பா சேம். ஆமாம், சேம் வந்து சீரக அரிசி சம்பா அரிசிக்கு எந்த வித்தியாசமும் இருக்காது.
ம் ம்
என்னென்னா நமக்கு குறுகிய நாளே வந்துடும் அது. ஏன்னா ஏடிடி முப்பத்தி மூணாவும் இந்த நெல்லவும் ஏடிடி முப்பத்தி ஒன்பது கிராஸ் பண்ணது அது.
ஓ, இது பயிர் வர்றதுக்கு கூட அதுக்கு முன்னாடி வந்துடும். ம் ம் ம்
அது வந்து நம்ம கடையில் கிடைக்கிற அந்த அரிசி பூரா வந்து அந்த அரிசி தான் சார் கிடைக்கும்.
ம்
இது வந்து ஏக்கராவுக்கு வந்து மீறி மீறி வந்தால் முப்பது மூட்டை.
இதோட மகசூல் எப்படி இருக்கும்? அதோட மகசூல் எப்படி இருக்கும்?
இதனுடைய மகசூல் ஒரு ஏக்கராவுக்கு வந்து முப்பது மூட்டை கிடைக்கும்.
ம்
அது வந்து எழுபது மூட்டை கிடைக்கும் சார்.
ம்
அது வந்து கதிர் நாம் நேரில் பார்க்கலாம்.
ம்
அதுக்கும் இதுக்கும் ஒரு க வித்தியாசம் ரொம்ப இருக்கும் கதிர்கள்.
ம் இல்லை, இதுக்கு வந்து இப்போ நீங்கள் உயிர் உரம் இந்த மாதிரி வந்து இயற்கையாக நீங்கள் பண்ணுறது மட்டும்தான் கொடுக்குறீங்க. இப்போ அதுக்கு அவங்க மருந்தெல்லாம் தெளிக்கிறதுனால அது அதிகமாக வருதா, இல்லை வந்து
ஆமாம், இல்லை இல்லை மகசூல் அதிகமாக வரும். கதிர் நல்லா இருக்காது.
கதிர்னால? ம் ம்
ஆமாம், இதை விட ரெண்டு அவ்வளோ கதிர் இருக்குது. அது வந்து இயற்கையாக பண்ண பண்ணாலையும் செயற்கையாக பண்ணாலும் மகசூல் அதிகமாக வரும்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா உடம்பு சீராக்குதுன்ட்டு, அது வந்து அந்த நெல்லுலேயும் இருக்கு, அந்த அரிசிலையும் இருக்குமா?
ஆ இல்லை சார், அது வந்து அரிசி சன்னம் அதிகமாக தேவைப்படுதுன்றனால அது லாப நோக்கத்துக்காக பண்ணியிருக்காங்க.
லாப நோக்கத்துக்காக.
ஆமாம், இது வந்து தான் நாட்டு ரகம், இதுதான் ஒரிஜினல்.
ஆனால் அதில் வந்து ம் ம் இதில் இருக்க இதெல்லாம் வந்து அதில் இருக்காது.
கண்டிப்பாக இருக்காது, கண்டிப்பாக இருக்காது.
இதுக்கு வந்து ஏதாவது நீங்கள் தனி கவனம் ஏதாவது செலுத்துனீங்களா?
இல்லை சார், இதுக்கும் எந்த கவனமும் செலுத்தலை.
ம்
நான் ஒரே ஒரு செலவு தான், என்ன கலக்கணுந்த அந்த சேறு ஓட்டுறது மட்டும் தான் செலவு தவிர எந்த பயிர் நட்டதுக்கும் எனக்கு வந்து ஒரு அஞ்சு ஆள் தான் தேவைப்பட்டாங்க.
ம் ம்
ஒரு ஒரு பயிர் ஒரு அடிக்கு ஒரு பயிர் வைக்கும் போது வேகமாக நட்டுட்டு போயிட்டாங்க.
ம் ம்
இதுக்கு முன்னே நான் இது வந்து வேற விவசாயம் பண்ணும் போதெல்லாம் வந்து பத்தாள் வச்சு நடுவேன்.
ஏன் ஒரு அடிக்கு ஒரு பயிர் நடணும்?
அப்படி இடைவெளி வச்சா மட்டும்தான் நல்லா அது கூறு கட்டி வரும்.
ம்
நெருக்கமாக வச்சுட்டா ப தண்டு சின்னதாகவே உளுந்துரும்.
ஓஹோ.
தண்டு மெல்லிசாக வந்து உளுந்துரும். நம்ம இடைவெளி இருக்கும்போது தண்டு தளமாக வரும், உழாது.
ம் ம்
அதுக்காக தான் இடைவெளி. எவ்வளோ இடைவெளி வைக்கிறோம் அந்த அளவுக்கு நெல், இந்த பாரம்பரிய நெல் விடாது சார்.
ம் இப்போ நிறைய பயிர் வந்து நிறைய வந்ததுன்னா அதில் நிறைய நெல் வரும் இல்லையா?
நெருக்கி வைக்கும்போது உளுந்துரும்.
ஒரு பயிர் ஒரே பயிர் வைக்கிற இடத்துல குத்தா பத்து பயிர் வந்துச்சுன்னா பத்து பயிரில் வந்து நெல் நிறையா வரும்ல, அந்த மாதிரி சொல்கிறீங்களா?
ம் ஆ ஆமாம் சார்.
ம்
நீங்கள் நெருக்கி வைக்கிறத விட இடைவெளி வைக்க வைக்க இன்னும் பயிர் தூர் அதிகமாக வெடிக்கும்.
ம் ம்
அதான் முக்கியம். நம்ம ஏன் அவ்வளோ எட்டா வைக்க எப்படி நம்ம மகசூல் வரணும்னா எட்டா வைக்கிற அளவுக்கு வந்து தூர் அதிகமாக வரும் சார்.
ம் சரி. இப்போ அதுக்கு ஒரு அடி வைக்கிறது இன்னும் ரெண்டு அடி சேர்த்து கூட வைக்கலாம்ல?
நெருக்கி வச்சு அது இன்னும் ரொம்ப மகசூல் குறையும். ஒரு அடி தான் கரெக்டு.
குறையும். ஒரு அடி தான் கரெக்டாக இருக்கும்.
ம்
ஏன் ரெண்டு அடி தூரமாக போனால் கீழே சாஞ்சிருமா இல்லை?
சாயாது, மகசூல் குறையும்.
ம்
நம்ம ரொம்ப இடைவெளி விட்டுற முடியாது இல்லையா? நெல்லுக்குன்னா அவ்வளோதான் இடைவெளி.
சரி, ஓகேங்க.